அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் அடியார்களின் மீது மிகுந்த அன்பு உடையவனாக இரக்கமுள்ளவனாக இருக்கின்றான். அப்படி அன்பு உடையவன் தன் அடியார்களை சோதிக்க காரணம் அவர்களின் அந்தஸ்தை உயர்த்துவதற்காக. அவங்களுக்கு இன்னும் நிறைய நன்மைகளை வழங்கணும், மறுமையில் அவருக்கு சிறந்த ஒரு அந்தஸ்து கிடைக்கணும் என்ற ஒரு அடிப்படையில தான் நிறைய சோதனைகளை கஷ்டங்களை தரான். சோதனைகளை கஷ்டங்களை தந்துட்டு சும்மா அப்படியே விடல, அதிலிருந்து மீண்டு வர நமக்கு பல வழிகளை தந்திருக்கிறான். உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு தரேன்னு சொல்லிட்டு வாக்குறுதி தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட இறைவனிடத்தில் நாம் கையேந்தி துவா செய்யும் போது நிச்சயமா நம் கைகளை வெறும் கையுடன் அவன் அனுப்பவே மாட்டான். நாம கேட்கிற துவாக்களை கண்டிப்பா அவன் கபூல் செஞ்சு தருவான். நம்ம கேட்டதை உடனே தரலாம், இல்லை கொஞ்சம் தாமதப்படுத்தி தரலாம். அப்படி இல்லைன்னா நாம் கேட்கும் துவாக்களின் மூலமாக நமக்கு வர இருக்கின்ற மிகப்பெரிய ஆபத்தை நீக்குவான். அப்படியும் இல்லைன்னா எல்லாத்தையும் சேர்த்து வச்சு மறுமையில பெரிய ஒரு அந்தஸ்தை நமக்கு தருவான். எப்படி இருந்தாலும் நாம அவனிடம் கையேந்தும் போது வெறும் கையோட நாம வரவே மாட்டோம். இப்ப நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு கஷ்டம் இருக்கு, அது நீங்கணும் சொல்லிட்டு நம்ம அல்லாஹ்விடம் துவா செய்வோம். சில நேரங்களில் உடனே கிடைக்கும், ஆனா சில நேரங்களில் தாமதமாகலாம். அப்படி தாமதமாகும் போது வேற என்ன செஞ்சா நம்மளோட துவா கபூலாகும், வேற என்ன துவாக்களை கேட்டா நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கும் சொல்லிட்டு நம்ம தேடி தேடி பிடிக்கணும். துவா கேட்பதற்கு சொல்லிட்டு சில ஒழுங்குமுறைகள் இருக்கு. அந்த ஒழுங்குமுறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அல்லாஹ்விடம் நாம கையேந்தும் போது நிச்சயமா நம்முடைய கஷ்டங்கள் தீரும். அதுல சில விஷயங்கள், ஒன்று செலவாத் ஓதணும். அதாவது எப்பெல்லாம் துவா செய்கிறோமோ துவா கேட்பதற்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது செலவாத் சொல்லி துவா செய்யணும். அதற்கப்புறமா அல்லாஹ்வை அதிகமாக புகழணும். புகழக்கூடிய வார்த்தைகள் நிறைய இருக்குல்ல, அந்த வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்வை புகழ்ந்து துவா செய்யணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அல்லாஹ்வின் அந்த திருப்பெயர்கள் இருக்குல்ல, asmaulhusna, அதுல நிறைய பேர்கள் இருக்கு, தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் இருக்கு. அல்லாஹ்வின் பண்புகளை குறிக்கக்கூடிய பெயர்கள் அவை. அந்த இஸ்முக்களை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடும்போது, அதாவது ஒவ்வொரு பேருக்கு ஒவ்வொரு சிஃபத்து, ஒரு ஒரு சிறப்பு இருக்கும். அந்த சிறப்பை கொண்டு அல்லாஹ்விடம் துவா செய்யணும். அப்படி கேட்கும்போது நிச்சயமா அல்லாஹ் நம்முடைய பிரச்சனைகளை உடனடியாக நீக்குவான். இன்னைக்கு நான் சில பெயர்களை சொல்ல போறேன். அதாவது அல்லாஹ்வின் இஸ்முக்கள். அந்த பெயர்களை கொண்டு நீங்க எதை கேட்டாலும் சரி, என்ன கஷ்டத்துல இருந்தாலும் சரி, இந்த பெயரை மனப்பாடம் செஞ்சு வச்சு கேட்டு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். நீங்க கேட்டது எல்லா ஹாஜத்துகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். அதில் முதன்மையான ஒரு விஷயம் தௌபா. அல்லாஹ்விடம் எப்போ நாம துவா செஞ்சாலும் சரி, முதல்ல நாம் ஏதாவது தவறு செஞ்சிருக்கோமா சொல்லிட்டு அதற்காக தௌபா செஞ்சுட்டு பிறகு அல்லாஹ்விடம் நம்முடைய தேவையை கேட்கணும். இப்போ தௌபானாலே அதுக்கும் ஒரு பெயர் இருக்கு. அல்லாஹ் மிக மன்னிப்பவன்ல, அந்த பெயரை குறிக்கக்கூடிய ஒரு இஸ்மு தான் அல் கஃபார். அல் கஃபார்னா மிக மன்னிப்பவன். அல்லாஹ் தான் மன்னிக்கிறான் நம்முடைய தவறுகளை. அதுவும் எப்படி மிக மிக மன்னிக்கக்கூடியவன். அவனை தவிர மன்னிக்கக்கூடியவன் வேறு யாருமே இல்லை. அவனுடைய அந்த ஒரு பெயரை, அந்த பண்பை குறிக்கக்கூடிய ஒரு இஸ்மு தான் அல் கஃபார். இந்த ஒரு பெயர் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு துவாக்கள்லையும் முதன்மையா இந்த ஒரு பெயர் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்து ரெண்டாவது பெயர் அர் ரஹ்மான் அர் ரஹீம். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வரும். நீங்க குரான்ல எடுத்து பாருங்க, பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம் அப்படிதான் வரும். ரெண்டும் சேர்ந்த மாதிரி வரும். ரெண்டுத்துக்குமே ஒரே பேர் மாதிரி, அதாவது மீனிங் வந்து ஒன்றா தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் டிஃபர் ஆகும். அர் ரஹ்மானா என்னது? அளவற்ற அருளாளன். அதாவது அல்லாஹ் சுபானு தாலா அதிகமாக அன்புடையவன். எப்படி நம்மீது மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்க எத்தனை பேர் இருக்காங்க, முஸ்லீம்கள் இல்லை, எல்லாமே சேர்ந்து எல்லா மேலேயும் அன்பு காட்டக்கூடியவன் தான் அர் ரஹ்மான். ஏன்னா தன்னை வணங்காதவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. மாற்று மத சகோதர சகோதரிகள் நீங்கள் பார்த்துருக்கீங்க, அவங்க கூட நல்ல வசதியாக இருக்கிறாங்க, ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. இது எல்லாம் என்ன காரணம்? அர் ரஹ்மான். அவன் கொண்ட அந்த அன்பால தான் அவங்க நல்லபடியாக இருக்கிறாங்க. அடுத்து அர் ரஹீம். அர் ரஹீம்னா நிகரற்ற அன்புடையோன். தன்னை வணங்குபவர்களுக்கு மட்டும் காட்டக்கூடிய ஸ்பெஷலான ஒரு அன்பு தான் அர் ரஹீம். அர் ரஹ்மான் அர் ரஹீம். இதை கொண்டு நாம என்ன ஒரு துன்பத்துல நம்ம அந்த பெயரை கொண்டு அழைச்சாலும் சரி, நிச்சயமா அல்லாஹ் பதிலளிப்பான். நம்ம மீது நம்ம மீது இறக்க காட்டக்கூடியவன் யாரு? அல்லாஹ் தான். அவனை தவிர அவர் யாருமே இறக்க காட்ட முடியவே முடியாது. அவன் நம்ம கிட்ட இரக்கம் காட்டலைன்னா இந்த மனிதர்கள் கூட நம்ம மீது இரக்கம் காட்ட மாட்டாங்க. அல்லாஹ்வின் இரக்கமும் அருளும் நமக்கு மிக முக்கியம். அது இருந்தா போதும், இந்த உலகத்துல எந்த எல்லைக்கும் நம்ம போயிட்டு வந்துடலாம். இந்த பெயரை கொண்டு நீங்க அல்லாஹ்விடம் துவா செஞ்சு பாருங்க, இன்ஷா அல்லாஹ் உங்கள் மீது அல்லாஹ் இரக்கம் காட்டுவான், உங்களுடைய கஷ்டத்தை நீக்குவான். அடுத்து ரெண்டு பேர் இதே மாதிரி தான் சேர்த்தா மாதிரி தான் வரும். அல் ஹையூ அல் கையூமு. அல் ஹையூ அல் கையூமு. அல் ஹையூனா என்னது? என்றும் உயிரோடு இருப்பவன். அவனுக்கு மரணம் என்பது சொல்லிட்டு ஒண்ணுமே இல்லை. அல்லாஹ்க்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. அதை குறிக்கக்கூடிய ஒரு பேர் தான் இது. அல் கையூமுனா என்றும் நிலையானவன். அவன் என்னைக்குமே நிலையாதான் இருப்பான். அவனுக்கு எதுவுமே இல்லை, அவனுக்கு அழிவு என்பது இல்லவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும் இந்த ரெண்டு பேரும். அல்லாஹ் வந்து எல்லாரையும் அல்லாஹ் படைச்சான், அவனை படைக்கக்கூடியவன் யாருமே இல்லை, அவன் தான் ரப். இந்த பேருக்கு இன்னொரு ஒரு பேரும் இருக்கு, அதாவது இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டால் கிடைக்கக்கூடிய ஒரு பெயர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த பெயரை கொண்டு அழைச்ச உடனே அல்லாஹ் ஆன்சர் பண்ணுவான் அப்படின்னு இருக்கும். அந்த ஒரு பெயர்களில் சில பெயர்கள் சொல்லப்படுகிறது, அதுல இந்த ரெண்டு பெயர்களும் அடங்கும். அடுத்ததாக அல் வாஹித். அல் வாஹித்னா தனித்தவன். எல்லாம் சேர்ந்து கூட்டு சேர்ந்து அப்படிலாம் இல்லை, பல கடவுள்கள் அப்படிலாம் இல்லை, ஒரே ஒரு கடவுள் தான் அல் வாஹித். அவன் ஒருத்தவன் மட்டும்தான். அல் அஹத் ஒருவன், இதுவும் கிட்டத்தட்ட ஒரே மீனிங்காக தான் வரும், ஒருவன் தான்.
வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் ஒருவன்னா அவன் அல் அஹத், அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். இப்போ இந்த உலகம், எல் வானம், பூமி சொல்லிட்டு எல்லாத்தையும் படைச்சால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாராவது கூட்டு சேர்ந்து படைச்சானா? இல்லை, அவன் தனியாக தான் படைச்சான். அல் வாஹித், தனித்தவன் அவன். எல்லாத்தையும் அவன் தனியாக தான் திட்டமிடுறான், தனியாக தான் எல்லாமே செயல்கள் எல்லாமே அவனுடைய செயல்கள் தான். எல்லாம் அவன் ஏற்கனவே திட்டம் போட்டு வச்சுட்டா அது எல்லாம் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. எல்லாமே அவன் ஒருவன் தான், அவன் தனித்தவன் தான். அந்த பெயர்களை குறிக்கக்கூடிய சிறப்பான ரெண்டு இஸ்முக்கள் இவை. இந்த உலகமே ஒன்று சேர்ந்து நமக்கு ஒரு நன்மையை செய்ய நாடினாலும் சரி, அல்லாஹ் நாடினால்தான் அது முடியும், இல்லைன்னா முடியாது. இந்த உலகமே சேர்ந்து நமக்கு தீமை செய்ய நாடினாலும் சரி, அல்லாஹ் நாடாவிட்டால் அவங்களால நம்மளை ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் தனித்தவன், அந்த ஒருவன் நம்ம கூட இருந்தா போதும், இந்த உலகத்தையே நாம ஈஸியா எதிர்க்க முடியும். இவனுடைய உதவி என்னைக்குமே நமக்கு தேவை. அடுத்து இஸ்முக்கள் என்னன்னா அஸ்-சமத். அஸ்-சமதுனா தேவையற்றவன். அல்லாஹ் தேவைகளற்றவன், நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தருபவன். நமக்கு என்ன தேவை இருந்தாலும் அதை யாரால நிறைவேற்றி தர முடியும்? படைத்த ரப்பால் மட்டுமே. அந்த அஸ்-சமத் அவன்கிட்ட நம்ம கையேந்தி துவா செய்யும் போது நிச்சயமா நம்முடைய தேவைகள் நிறைவேறும். அடுத்ததாக யாசல் ஜலாலி வல்லிக்ராம், கண்ணியமும் மேன்மையும் உடையவனே. இந்த ஒரு பேருக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. அதாவது இஸ்முல் ஆலம் சொல்லிட்டு சில பேர்கள் இருக்குல்ல, அதுல இந்த ஒரு பேரும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு பேரை கொண்டு அல்லாஹ்வை அழைத்தால் நிச்சயமா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பான் அப்படின்னு சில ஹதீஸ்கள்ல காணப்படுகிறது. சிறப்பான பேர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் தொழுகை முடிச்ச உடனே என்ன சொல்லுவாங்க? அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிட்டு மூணு முறை சொல்லுவாங்க. அடுத்து ஒரு துவா சொல்லுவாங்க. அந்த துவா என்னது? அல்லாஹும்ம அந்த சலாம் வ மின்க சலாம் தபாரக்த யாசல் ஜலாலி வல்லிக்ராம். இந்த ஒரு பேரை கொண்டு தான் அவங்க முடிப்பாங்க ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும். சிறப்பான ஒரு பெயர். இந்த ஒரு பெயரை நீங்க தனிச்சு ஓதி கேட்டாலும் நிச்சயமா அல்லாஹ் பதில் தருவான். அடுத்து கடைசியாக இந்த ரெண்டு பேர்களை பொறுத்த வரைக்கும் asmaulhusna இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த தொண்ணூத்தி ஒன்பது பேர்களை இல்லை, இது தனிப்பட்ட பேர்கள். அதாவது அந்த தொண்ணூத்தி ஒன்பது பேர்களையும் தாண்டி அல்லாஹ்விற்கு நிறைய பெயர்கள் இருக்கு, நிறைய பண்புகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் ய ஹன்னான் ய மன்னான். ய ஹன்னான்னா என்னது? மென்மையானவன். ய மன்னான்னா உதவியாளன். சிறப்பான பெயர்கள் இந்த ரெண்டு பேர்களும். ஒரு ஹதீஸ் வருது. அந்த ஹதீஸ்ல என்ன சொல்லப்படுதுன்னா, நரகவாசி ஒருத்தவங்க நரகத்துல இருக்கிறாங்க, தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ய ஹன்னான் ய மன்னான் சொல்லி இந்த ரெண்டு பேர்களை கொண்டு அல்லாஹ்வே அழைக்கிறாங்க. உடனே அல்லாஹ் என்ன செய்யறான்? நரகத்திலிருந்து அவங்கள வெளியே கொண்டு வந்து சொர்க்கத்திற்கு நுழைவிக்கிறான் அப்படின்னு ஹதீஸ்கள்ல சொல்லப்படுகிறது. ரொம்ப சிறந்த பேர்கள். இப்ப நான் சொன்ன இருக்கிற இந்த ஒவ்வொரு பேர்களும் சிறப்பான பேர்கள் தான். இந்த asmaulhusna இதை தாண்டி இந்த ஒரு ரெண்டு பேர்கள் சிறப்பான பேர்கள். நிறைய பேர்கள் நான் சொல்லியிருக்கிறேன், மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. ய கஃபார், அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் ஹய்யு, அல் கய்யூம், அல் வாஹித், அல் அஹத், அஸ் சமத், யாசல் ஜலாலி வல்லிக்ராம், ய ஹன்னான், ய மன்னான். மொத்தம் எத்தனை பேர்கள் வருது?
பதினோரு பேர்கள் வருது. இந்த பதினோரு பேர்களையும் தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு முறையும் சொல்லலாம், இல்லை மூணு முறையும் சொல்லலாம், இல்லை ஒரு அஞ்சு முறை சொல்லலாம், ஏழு முறை சொல்லலாம், உங்கள் விருப்பம். ஒவ்வொரு முறை நீங்கள் துவா செய்கிறீங்களா, ஒரு கஷ்டம் பிரச்சனைகளால் நீங்கள் துவா செய்கிறீங்க, அல்லாஹ்விடம் கையேந்துறீங்க. இந்த பதினோரு பேர்களை கொண்டு ஃபஸ்ட்டு சொல்லிட்டு பிறகு உங்கள் தேவைகளை கேட்டு பாருங்கள். அஞ்சு வருஷம், மூணு வருஷம், பத்து வருஷம் கேட்டும் கிடைக்காத நிறைய விஷயங்கள் இந்த பேர்களால் நடந்திருக்கு. நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்க. இன்ஷால்லா உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்களும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.